இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, Mannargudi. Raghavi readymades, VOC road, Mannargudi. RR Ramvilas jewellery and bankers electronics, Natesan தெரு, மன்னார்குடி.
மற்றும் சோழன் சூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி.
ஐயே கொஞ்சம் தண்ணி வேண்டாமா?
என் பிள்ளையோட தலையெழுத்து இப்படி இருக்கு. தெரியாம இங்க கொண்டாந்து கொடுத்தாச்சு. என் பிள்ளையோட தலையெழுத்து இப்படி இருக்கு.
இந்தாம்மா போதும். என்னடி படுத்துக்கிட்டே புலம்புற?
நான் என்னத்த புலம்புறேன்? நான் அப்பயே சொன்னேன், அந்த வீட்டுல பொண்ணை கட்டி கொடுக்காதீங்கன்னு. இப்ப என் நெஞ்ச வெடிச்சிருந்த இருக்கு. அந்த வீட்டுல கட்டி கொடுத்ததுனாலதான் என் பொண்ணு வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போயிருக்கு. என் தலையெழுத்து.
ஏய் சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதேடி. அடுத்து என்ன பண்ணணுமோ அதை விஷயத்தை யோசிப்போம்.
நான் யோசிச்சேன். அப்பயே வந்து என் தம்பி பொண்ணு கேட்டான், நீ கொடுக்க யோசிச்ச. என் தம்பிக்கு பொண்ணை கொடுத்திருந்தாலும் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அந்த குடிகாரனுக்கு பொண்ணை கொடுத்து என் பொண்ணு வாழ்க்கை சீரழிஞ்சு நிக்குது.
ஏன் உன் தம்பி மட்டும் என்னமோ நல்லவன் நினைக்கிற? அவன் குடிக்கலாம் குடிக்கலன்னு உனக்கு தெரியுமா? இப்ப அந்த மாப்பிள்ளைய மட்டும் என்ன நம்ம பொண்ணு எடுக்க போய் குடிச்சுக்கிட்டா இருந்தான். அவன் அதுக்கப்புறம் குடியில கத்துக்கிட்டு அப்படி வீணா போயிட்டான். நமக்கு என்ன தெரியும்? வர்றவங்களாம் அந்த பையன் நல்ல பையன் சொன்னாங்க. சரி நல்ல பையனா இருக்கே, சரி ரைட்டு கொடுப்போம் தான் முடிவு பண்ணோம்னா நான் மட்டும் முடிவு பண்ணி கொடுத்த மாதிரி சொல்றேன். நீனும் தானே முடிவு பண்ண அன்னைக்கு.
என்னமோ நீ சொல்ற, நான் கேக்குறேன். உல வாய மூடினாலும் ஊர் வாய மூட முடியாது. நல்லது கெட்டதுக்கு போனாக்கா உன் பொண்ணு வாழ்க்கை என்னாச்சு, பொண்ணு வாழ்க்கை என்னாச்சுன்னு எல்லாரும் என்னையில கேள்வி கேக்குறாங்க. நீ பாட்டுல வீட்டுல உக்காந்துக்கிற, அங்க யாரு பதில் சொல்றது? என் பொண்ணு சீரழிஞ்சு போனது எனக்கு தானே வயித்தறியுது.
உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கு, எனக்கு என்னமோ அக்கறை இல்லாத மாதிரி பேசுற. ஏண்டி நம்ம பயலுக்கு வயசாகிட்டு இருக்கு, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும். அதுக்குள்ளேயும் இதுக்கு ஏதாச்சும் ஒரு வாழ்வழி வெட்டி ஒதுக்கி விடணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருந்தா என்னதான்? இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம், விடு செவனேன்னு இரு.
என்னப்பா ரோட்டு வரைக்கும் பேசுறது கேக்குது, உங்க பேசுறது.
இது எப்பயுமே உள்ளதாண்டா அது.
ஆ ஆ சொல்லுங்கப்பா.
சரி அது இருக்கட்டும். உனக்கு போன் எதுவும் வந்துச்சா?
இன்னும் எதுவும் வரலப்பா.
இந்த புரோக்கர்கிட்ட சொல்லியிருந்தேன் உனக்கு பொண்ணு விஷயமா.
சரிப்பா,
அதை அவர் போன் பண்ணாருன்னா எதா இருந்தாலும் என்னை கலந்துக்க.
கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்ப்பா.
சரி.
எதுக்குப்பா புரோக்கர் ஃபோன் பண்ணுவாருன்னு சொன்னீங்க? என்ன விஷயம்ப்பா?
உனக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன், அது விஷயமா தான் என்னான்ட்டு.
சரிப்பா. எனக்கு ஏன்ப்பா இப்ப அவசரம்? தங்கச்சி இருக்குல்ல, தங்கச்சிக்கு முடிங்க, அப்புறம் பாத்துக்கலாம் அதுவா இருந்தாலும்.
நீ சொல்றதும் சரிதான்.
ம் சரிப்பா சரி.
சரி போப்பா, நான் என்னன்னு கேட்டுக்கிறேன். இப்ப நம்ம பொண்ணுக்கு அதே புரோக்கர்கிட்ட தான், அவன்கிட்ட சொல்லலை, அதே புரோக்கர்கிட்ட தான் நம்ம பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன், இவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கேன். அது விஷயமா புரோக்கர் வந்தோன்னே என்னன்னு முடிவு பண்ணுவோம். இடையில புலம்பாத, நீ மனுஷன் டென்ஷன் ஆக்கி விடாத.
என்னடா அப்படி சோகமா பண்ற? என்னாச்சு? நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பாட்ட இப்பதான் பேசிட்டு வரேன், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பதான் சொல்லிட்டு வர அப்பாட்ட, சரியா?
அண்ணா, நீங்க என்னோட வாழ்க்கையை பத்தி கவலைப்படாதீங்க. எனக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, நீங்க இருக்கீங்க. என் வாழ்க்கை முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். உங்க வாழ்க்கையை பத்தி யோசிங்க அண்ணா. உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ணி வைக்கணும். உங்களுக்கும் வயசாகுது இல்லைல்ல. என்னை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா உங்க வாழ்க்கை என்னென்ன ஆகுறது? எனக்கு நீங்க மட்டுமே போதுங்க, இந்த குடும்பம் மட்டுமே எனக்கு போதுங்க, வேற எதுவுமே வேணாங்க. உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க.
நீ அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க வேணாம், பெரியவங்க எல்லாம் முடிவு எடுப்பாங்க, சரியா? நீ பேசாம இரு, நீ அமைதியா இரு, ஓகேவா? சரிடா.
நீ அதை பத்தி பேசிட்டு இருக்காத. இப்ப வேலை வந்துடுவான், அது ஆள் சமைக்கணும். நீ இதை பத்தியே பேசி என்னையும் வந்து எந்த வேலையை பார்க்க கூடாது. நானும் இந்த வயலுக்கு போல போய் இந்த அவன் வர்றதுக்குள்ள போய் சமை போ. இந்த அவனும் வந்துட்டான்.
உன்னைத்தானே தஞ்சம் என்று வந்து நின்னம்மானே. ஒரு நூல் எடுத்து, ஒரு நல்ல பெரிய கம்பு கோல் எடுத்து ஐயா அடிக்கணும். அதுக்கு தான் வந்திருக்கேன்.
பகல்ல போட்ட வேலை நினைச்சா இல்லையா?
வேலை நடக்காம வந்து வந்திருக்கிறேன்.
இல்ல போட்டு.
வேலை சும்மா நடக்கும், அதாவது கொடுத்தா நடக்கும்.
ஆனா நீ விவசாயி வந்து பொழுதுக்கும் தண்ணி அடிச்சுட்டு குடும்பம் உன் குடும்பம் வீணா போயிடறான். நான் தான் என் குடும்ப சூழ்நிலை எப்படி என்னத்த சொல்றது போ.
என்ன நடக்குதா நடக்குதானா என்ன நீ சொல்றது? என்ன நம்பி ஒரு 15 பேரை விட்டு வந்திருக்கிற, என்னட்ட நம்பி பேரை விட்டுருக்கிற. 15 பேரும் நான் சொல்றதை கேட்டு வேலை பார்க்கறான். காலையில வர்றான்ல, வந்து 11 மணிக்கு வடை டீ கேட்கறான். அது மட்டும் விடுறான்.
ஏ நான் தான் கடையில சொல்லிட்டு வந்தேனே.
கடையில் சொல்லிட்டு வந்தேன், வாங்கி கொடுத்துட்டேன். ஆனா மணி பண்ண 12 மணி. 12 மணிக்கு என்ன பார்க்கறான்? கடை எங்கதான் இருக்குன்னு பார்க்கறான். கடை எப்ப திறக்க முடியும் தெரியுதுல அவனுக்கு. அது வாங்கி கொடுத்தாதான் அடுத்த அடி எடுத்து வைப்பேன்னு உட்காந்துன்னா வரப்புல. மணி என்ன இப்ப?
ஏ இந்த சமைக்க சொல்லிருக்கேன், சாப்பாடு ஒரு எடுத்துட்டு போயிடலாம் இரு.
எப்படி சாப்பாடு கிடக்கட்டும். அப்ப மனுஷனுக்கு வேண்டிய என்ன?
ஏன் இப்ப என்ன வேணும்?
இப்ப வந்து சரக்கு குடிச்சானுன்னு ஒத்த காலில் உட்காந்துக்கிறானுவான். அவனை வந்து என்ன சொல்லி பார்த்தேன், ஏ உனக்கா மோத்தாச்சு நான் வேலை பார்க்கறதா இல்லை முதலாளிட்ட போய் என்னன்னு கேட்டுவான்னு சொல்றான். அதுக்குதான் வந்தான். அப்ப
சரி இரு இரு. ஏ போய் ஒரு அந்த 1000 ரூபாய் காசு எடுத்து அவன்கிட்ட கொடு. போ எந்திரி போய்.
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
என்ன
இப்போ பேசிக்கிட்டு இருந்தில்ல என்ன இப்ப?
என்னடா எப்பயுமே நம்ம வீட்டில் நடக்கிற கதை தான். என்ன தடை பேச்சுன்னு என்னமோ உனக்கு தெரியாத மாரி. நம்ம குடும்பத்து கதையெல்லாம் தான் உனக்கு தெரியும். பாப்பா ஒரு இடத்துல இழுத்து கொடுத்துட்டு ஏற்கனவே தான் கொடுத்தோம், இப்படி சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. அதனால இப்போ ஒரு இடத்துல வேற ஏதாச்சும் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கொடுப்போம்ட்டு. அதுக்கு இடையில பயலுக்கு வேற வயசாகிட்டு இருக்கு. என்ன அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தான் உனக்கு தெரியுமே. ஆனா நீ போதைய போட்டா ஒன்று பேசு, போதைய போடலாம் ஒன்று பேசு, ஏன்டா ஒன்னே வச்சுட்டு இருக்கு. சரி, இந்த பணம் வாங்கிட்டு போயிட்டு அதை பாரு. நான் வயலுக்கு வரலாம் வர முடியாது. இந்த பிரச்சனை முடிய வரைக்கும் அதுலயும் நான் கொஞ்சம் மறந்துருந்தாலும் இவ படுத்துற பாடு தாங்க முடியலடா. இப்ப போற பக்கம் பார்த்தா உன்னோட சேர்ந்து நானும் 12 மணிக்கு அடிக்கணும் போல ஆகி போயிரும் போல இருக்கு. போ, குடும்பம் அப்படி ஆகி போச்சு நிலைமை. முதல்ல அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
இந்த பாரு, வீடு நான் சின்ன பிள்ளை இருந்து பழக்கதானே, தோளோட தோளை வளர்ந்துருப்ப தானே.
யாரா இல்லைன்னா அதெல்லாம் உண்மைதான்.
உனக்கு இருக்கிற கவலை எனக்கு இல்லையா? நீ பேசிக்கிட்டு இருக்கிற, நான் பேசாம இருக்கிறேன்னா பேசாம இருக்கிறேன். நான் பேச சொன்னேன், பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது ஜாதகத்தை நல்லா பாரு, இடம் கடந்து போகுது, ஜாதக பொருத்தம் இருக்கா, மாங்கல்ய பாக்கம் இருக்கான்னு முக்கியமா பார்க்கணும்.
இல்லை சோசியாரா சொன்னா நல்லாடா கொடுத்தேன்.
ஓ பொண்ணு வேறையா பொண்ணு வேறையா? நான் தானே தோல்ல போட்டு வளர்த்தேன்.
அதெல்லாம் உண்மைதான், யாரும் இல்லைன்றா. சரிடா, ஏய் விடுப்பா, ஏய் இங்கேடா, ஏய் நீ இதை பண்ணினா அவ வந்து திரும்ப வந்து அவ ஆரம்பிச்சிருவாடா.
பாரு பாரு பாரு, நான் சொல்றேன், இந்த பாப்பாவுக்கு நல்ல இடத்துல நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அது மனம் கோராம அது நல்லபடியா கரைஞ்சு விடு.
பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். நீ விடு விடு. நீ இப்ப பண்ணினா அவ திரும்ப மறுவாட்டி வந்து ஆரம்பிக்க போறாடா.
இல்ல பாரு,
நமக்கு அவன் தண்ணியை போட்டுவோம் மத்தியானம் படுத்துற பாடு.
தண்ணி போட்டு பேசுறதுன்னு சொல்லாத, என் மனசு கொதிக்குது, மனசு கொதிக்குது. வீட்டுல முப்பத்து இல்லைனா எத்தனை வேலை இந்த பிள்ளைல ஓட முடியாது, பார்த்து கேட்டு தூக்கி வளர்த்து இன்னைக்கு கறிப்பிடி போயிட்டு இல்லை. யாரு காரணம்? விதியை நினைக்கிறதா, அதோட நேர காலமா எதுவுமே தெரியலையே. வயல் கிடக்கு, நான் பாத்துக்கிறேன். இந்த பொண்ணு கரை சேர்க்கறது போ வேலை. இனிமே நான் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அது கண் கணக்கா பாக்குறதுக்கு வேலையை பண்ணு.
அதுக்கு தான்டா, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். வரட்டும் சோசியார வரட்டும், பண்ணுவோம். சரி விடு விடு. நீ அப்புறம் நீ ரொம்ப ஃபீலிங் பண்ணா எனக்கு ரொம்ப அப்புறம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
இந்த பயலுக்கும் நல்ல இடத்துல பொண்ணு மாதிரி தெரிஞ்ச இடத்துல பொண்ணு இருக்கு, விசாரிச்சிருக்கிறேன். ஆளு போய்தான் பார்க்கணும்.
நான் புரோகத்தை வேற சொல்லி வச்சிருக்கேன்டா.
சரி,
சொல்லு, நீ அதையும் சொல்லு என்னன்னு பார்ப்போம், ரெண்டுத்தையும் பார்ப்போம்.
ரொம்ப
விடு. ஏய் என்ன பணம் என்னாச்சு, கொண்டு வந்துட்டியா? போ சொல்லுவோம் வயலுக்கு.
வாங்கண்ணே. வாங்கப்பா, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. வாங்க. அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா? சொன்ன விஷயம்லாம் என்னாச்சு?
நல்லா இருக்கேன். பொண்ணுக்கு பையன் சொன்னீல்ல, சம்பந்தமா பேசுறது பையன் அழைச்சி வந்திருக்கேன்.
ஆமா. சரி
பேசி முடிச்சு விடுவான்.
சரி.
அதோட பையனுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அதையும் பேசி நல்லபடியாக முடிச்சு விடுவோம்.
ஆ சரி சரி. நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி புரோக்கர்ட்டையும் சொல்லியிருந்தேன், நம்ம சொந்த பந்தத்துலையும் சொல்லியிருந்தேன். காலையில கூட அது சம்மந்தமா என் வீட்லையும் எனக்கும் கொஞ்சம் இதாயிருச்சு. சரி, நல்ல வேலை நீ இன்னைக்கு அழைச்சிட்டு வந்துருக்க. சரி, அதனால உன்னை பேசி முடிச்சுக்குவோம். சரி சரி. இந்த காப்பி எடுத்தா தம்பி. இல்ல, நான் லேட்டாக சாப்பிட்றேன். நீங்க அதிகமாக டிவி இல்லை.
பையன் தான் மாப்பிள்ள, நல்ல பையன்.
சரி
ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காப்புல.
ம்
ஆட்டோ கூட நான் தான் லோன் போட்டு கொடுத்துருக்கேன். எல்லாம் கரெக்டாக இருப்பான், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, நல்ல பையன்.
சரி சரி சரி.
கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அவ்வளவுதான். மற்றபடி வந்து அவனுக்கு 100% நமக்கு தெரிஞ்ச பையன் தான், கட்டி கொடுக்கலாம்.
முதல்ல அப்படிதான் நல்ல பையன் சொல்லி தான் பண்ணணும். சரி, அதை பற்றி பேசி என்ன? அண்ணன் யாரு?
அவர் வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காரு.
சரி.
கம்பெனிக்கு காரு வேணா அந்த பையன் தான் ஓட்டுவாப்புல.
ஓ ஓ ஓ, சரி சரி
அவர் தான் ஓட்டுவாரு. அவரு பார்த்துக்குவாரு. அந்த சப்போர்ட்டு அவர் தான் நான் பேசுறேன்னு தான் வந்தாரு.
சரி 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 சரிண்ணே சரிண்ணே.
அண்ணன் சொன்ன மாதிரி இந்த பையன் நல்ல பையன்.
சரி.
நான் கம்பெனி வச்சிருக்கேன்.
ம்
ஒரு 10-15 வருஷமா நம்மள்ட்ட வாழ்க்கை ஓட்டுறாப்புல.
சரி.
நீங்க பையனை நம்பி பொண்ணு கொடுக்கலாம்.
ஆ
நான் இப்ப அண்ணன் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி, அதான் சொன்னார், அண்ணன் சொன்னார்.
சொந்தமா. ஆமா, சொந்தமா பாக்குறாப்புல.
சரி.
அதனால பொண்ணை கண் கலங்காம பாத்துக்குவாப்புல.
ஆ
அதுக்கு எதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ
நீங்க நம்பி கொடுக்கலாம்.
சரி.
நேர காலத்தை பார்த்து நல்ல விதமா முடிச்சிருங்க.
என்ன தேவி, இப்போ பேசினதெல்லாம் காதில் வாங்கிட்டு இருந்தீல்ல?
ம் கேட்டோம்.
ஆமாம், என்னங்கிறத நீ முடிவு பண்ணிக்க. அப்புறம் எதாக இருந்தாலும் பிற்பாடு என்னட்ட எதுவும் சொல்லக்கூடாது.
பொண்ணு
நம்ம பாப்பாவை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம். முதல்ல உன் முடிவு என்னன்னு சொல்லு.
என்ன, பொண்ணுக்கு நல்லது நடந்தா வேணான்னு சொல்ல போறேன். உங்க முடிவு தான் என் முடிவு. பாப்பாவை விட்டு ஒரு வார்த்தை கேட்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
சரி
அப்புறம் முடிச்சு விட்டுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். நல்லது நடந்தா நல்லது தானே.
சரி, என்ன பாப்பாவை கூப்பிட்டு ஒரு வார்த்தை என்னன்னு நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோம்.
என்ன குமாரு, நான் சொன்ன சரிதானே?
ஆ சரிதானே.
ஆ சரி
நீங்கள் சொல்கிறதே நடக்கிறேண்ணே. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சரி, பார்த்துக்கப்பா, உன் வாழ்க்கை உன் கையில.
ஆ சரிங்க.
ஏ போய் பாப்பாட்ட செய்தி சொல்லி பாப்பா அழைச்சிட்டு வா.
என்னம்மா அம்மா எல்லாம் சொல்லி அழைச்சிட்டு வந்துச்சுல்ல, அவர் தான் மாப்பிள்ளை, நீ தான் முடிவு சொல்லணும்.
அம்மாவும் சொன்னாங்கப்பா, நீங்க எது பார்த்து செஞ்சாலும் எனக்கு ஓகே தான்ப்பா. நீங்க ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவு தான் என் முடிவு.
சரி, அப்புறம் என்னண்ணே, என் பொண்ணு சம்மதம் சொல்லிருச்சு, நம்ம என்னங்கிறத நம்ம பேசிக்குவோம். என்ன சார் பேசிக்கலாம்ல? ஓகே.
அதான்ப்பா, அந்த பாப்பாவுக்கு ஒரு பொண்ணு இருக்குப்பா. அந்த பொண்ணை நீ தான் படிக்க வைக்கணும், நீ தான் அதை வந்து கடைசி வரைக்கும் பாதுகாக்கணும். அதை கல்யாணம் பண்ணி கொடுக்க நீ தான் வச்சுக்கணும். அதை நீ பார்த்துட்டு ஒரு நல்ல நாளை பார்த்து உனக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆ பார்த்துக்கப்பா.
சரிங்கண்ணே. ஆ, அந்த குழந்தைய வந்து என் பொண்ணு போய் பார்த்து நான் நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக கட்டி கொடுத்துறேண்ணே.
அதான்ப்பா வேணும். சரிப்பா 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 சரி, அதான்ப்பா வேணும்.
நல்லபடியாக வச்சுக்கிறேன். நீங்கள் சொல்ல முடியுது எல்லாமே. ஆ சரிங்க.
சரிப்பா.
அதுதான் எல்லாருக்கும் வேணும்.
ஆமாம்.
ஆ சரிங்க.
சரியா? உன் பையனும் பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் சந்தோஷமா நல்ல நாளா பார்த்து ரொம்ப போட்டு இழுத்து கிடக்க வேண்டாம். ஒரு நல்ல நாளா பார்த்துக்குவோம்.
சரி. ம்.
சிம்பிளா அதான் உங்களுக்கு தெரியுமே, சிம்பிளா முடிச்சு விட்ருங்க.
ஆமாம்.
என்ன எல்லாம் சந்தோஷம் தானே?
உங்க பையன் கல்யாணத்தை நல்லா கரெக்டாக பண்ணுங்கண்ணே.
உங்க வீட்லேயும் சொல்லிட்டேங்க.
சரி
உங்க பொண்ணு வழக்கப்படி நல்லா பண்ணுங்க.
சரி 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 சரி.
அதை நாங்கள் கலந்துக்கிறோம்.
நானும் அதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணே.
இது வந்து ரொம்ப பெருசாக பண்ணிட்டு இருக்க வேணாம், சிம்பிளாக பார்த்து ஒரு கோயிலில் முடிச்சு விட்டு அடுத்து பையன் கல்யாணத்தை நல்லபடியாக இது பண்ணி.
சரி,
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
நல்லா பண்ணுங்க.
வாங்க, போயிட்டு வாங்க.
வர்றோமா?
ம், சரி, ரைட்டு. ஆ.